ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். 2026ஆம் ஆண்டு கோச்சாரத்தின்படி கிரக நிலைகள் சரியில்லாத ராசிகள் என்று பார்க்கும்பொழுது முதல் இடத்தில் சிம்ம ராசியும், இரண்டாம் இடம் கும்ப ராசியும், மூன்றாம் இடம் மீன ராசியும் பெறுகின்றன. சிம்மம், கும்பம், மீனம் ஆகிய மூன்று ராசிகளுக்கு இந்த வருடம் கோச்சார நிலை சரியில்லாமல் உள்ளது. ஒவ்வொரு ராசியாக பரிகாரத்தை தற்பொழுது பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் ஜென்ம கேதுவாக கேது பகவானும், ஏழாம் இடத்தில் ராகு பகவானும், எட்டாம் இடமான அஷ்டம சாணத்தில் சனி பகவானும் தற்பொழுது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றனர். இந்த பாவ கிரகங்கள் கொடுக்கும் தீமைகளிலிருந்து இது நாள் வரை 11ஆம் இடத்தில் உள்ள குரு பகவான் உங்களை காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களின் 12ஆம் வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகி விடுவார். அவர் அங்கிருந்து தனது ஒன்பதாம் பார்வையால் சனி அஷ்டமத்தில் உள்ள சனி பகவானை பார்த்து சனி பகவானால் ஏற்படும் தீமைகள் அவர் குறைத்தாலும் 12ஆம் இடத்தில் குரு பகவான் மறைவது அவ்வளவு நல்லதல்ல. அது மட்டும் இல்லாமல் ஜென்மத்தில் உள்ள கேது பகவான் உங்களின் சிந்தனையில் தெளிவில்லாமல் ஆக்கி கொண்டிருப்பார். தடைகளும் தாமதங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். உங்களின் சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் சரியில்லாவிடில் மேலும் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பரிகாரமாக ஒரு முறை காளஹஸ்தி சென்று சர்ப்பசாந்தி பரிகாரம் செய்து வருவது மிகவும் நன்மையை கொடுக்கும். நீங்கள் கிரகங்களுக்கு பரிகாரம் செய்ய துவங்குவதற்கு முன் உங்கள் குலதெய்வத்திற்கு சென்று வழிபட்டு செல்லுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளும் முறை: நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் முன் சுத்தமான நல்லெண்ணெய், நீங்கள் தீபமிடும் அந்த அகல் விளக்கானது கொஞ்சம் பெரிய அளவில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்திற்கு முன் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அதற்கு நேரெதிரே நீங்களும் அமர்ந்து கொள்ளுங்கள். குறைந்தது 20 நிமிடமாவது அங்கு அமர்ந்து உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் மனக்கவலைகளை உங்கள் தெய்வத்திடம் முறையிட்டு ஒரு சொட்டு கண்ணீராவது விடுங்கள். இதை நீங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களால் உங்கள் மனதில் ஏற்படும் மாற்றங்களை நன்றாக உணர முடியும். இதன் பின் உங்கள் தெய்வத்திற்கு உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு ஓர் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். இதனை செய்து முடித்து வீடு திரும்பும் பொழுது யாருக்கும் தர்மமிடாதீர்கள். கோயிலுக்கு சென்று தர்மம் செய்வது நல்ல விஷயமே. ஆனால் அதை நீங்கள் கோயிலுக்கு செல்லும் போதே செய்து விடுங்கள், திரும்பும் பொழுது செய்யாதீர்கள்.
நீங்கள் பரிகாரம் செய்ய செல்லும் நாள் உங்கள் ஜென்ம நட்சத்திரமாக இருந்தால் சிறப்பு. அல்லது உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அணுஜென்ம திரிஜென்ம நட்சத்திரத்தில் சென்று பரிகாரத்தை மேற்கொள்ளுங்கள். ராகு மற்றும் கேது பகவானின் கடுமைகளை குறைக்க உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள ராகுகால நேரத்தில் 4:30 முதல் 5:30 வரை உள்ள விஷ நாழிகையை தவிர்த்துவிட்டு 5:30லிருந்து 6 மணி வரை உள்ள அமிர்த நாழிகையில் பரிகாரம் செய்யுங்கள். சிவாலயங்களில் சர்ப்ப கிரகங்களின் சிலை தனியாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். அங்கு சென்று முதலில் விநாயகரை வணங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் கைகளாலேயே நீர் ஊற்றி அந்த சிலையை முழுவதுமாக சுத்தம் செய்யுங்கள். சுத்தம் செய்த பிறகு பாலால் அபிஷேகம் செய்யுங்கள். மஞ்சள் குங்குமம் இட்டு தீபம் ஏற்றுங்கள். நீங்கள் பரிகாரம் செய்ய செல்வதற்கு முன் ஒரு கைப்பிடி அளவு கொள் மற்றும் முழு கருப்பு உளுந்து வாங்கி கொள்ளுங்கள். அதனை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு வெள்ளை நிற காகிதத்தில் வைத்து கொள்ளுங்கள். உங்கள் கைகளாலேயே அவற்றை சுத்தம் செய்து கோயிலுக்கு செல்லுங்கள். அபிஷேகம் செய்யப்பட்ட பிறகு ராகு பகவானுக்கு முன்பு கருப்பு உளுந்தையும் கேது பகவானுக்கு முன்பு கொள்ளையும் வைத்து அதன் மீது விளக்கேற்றுங்கள். அங்கேயே சிறிது நேரம் அமர்ந்து சர்ப்ப கிரகங்களிடம் பிரார்த்தனை செய்து கொள். ராகு மற்றும் கேது பகவானால் ஏற்படும் தீமைகளின் அளவினை குறைக்கும். அதன் பின் உங்கள் மனதில் ஒரு புதிய தெம்பு கிடைக்கும். உங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களால் முடிந்த அளவு சிறு சிறு தான தர்மங்களை அடிக்கடி செய்து வாருங்கள். உங்களின் பெற்றோரை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நன்றி.